ஒரு பள்ளியின் ஆண்டு விழாவில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்களின் விவரம். இங்க ஒரு கிராஃப் கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு பள்ளியோட ஆண்டு விழால ஒவ்வொரு போட்டியிலையும் கலந்து கொண்ட மாணவர்களோட எண்ணிக்கைய இந்த கிராஃப்ல காட்டியிருக்காங்க. இதை வச்சு இதுல இருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். எக்ஸ் அச்சுல அந்த போட்டிகளோட பெயர்களும், ஒய் அச்சுல அந்த போட்டியில பங்கு பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கை ஒரு அலகுக்கு பத்து அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வினா எண் ஒண்ணு, மொத்த பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை என்ன? மொத்த பங்கேற்பாளர்கள் அப்படின்னா ஒவ்வொரு போட்டியுமே நம்ம கூட்டணும். நடனத்துல பாருங்க பதினைந்து, ஓவியம் முப்பது, பேச்சு போட்டி நாற்பத்தி ஐந்து, கட்டுரை இருபது, இசை பத்து. இதெல்லாத்தையும் கூட்டிட்டா நூற்றி இருபது. அப்ப மொத்த பங்கேற்பாளர்கள் நூற்றி இருபது. ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, நடனத்தில் பங்கேற்றவர்களின் எண்ணிக்கையின் இருமடங்கு எண்ணிக்கையில் மாணவர்கள் பங்கேற்றுள்ள போட்டி எது? நடனத்துல பாருங்க பதினைந்து பேர் பங்கேற்றிருக்காங்க. அதோட இரு மடங்கு அப்படின்னா பதினைந்து இன்ட்டு இரண்டு பெருக்கிட்டா முப்பது. அப்போ ஒய் ஆக்சிஸ்ல பாருங்க முப்பதுல ஸ்கேல் வச்சு பார்த்தோம்னா எந்த போட்டியோட செவ்வகப்பட்டை அங்க இருக்கு? ஓவியம். அப்ப ஆப்ஷன் சி ஓவியம் தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.